அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்துடைய மிக முக்கியமான சில அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்த அப்டேட் எல்லாத்துக்குமே தெரியும். தலைவர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சில் வந்து என்ன பேசினார், என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பேசினார் அப்படிங்கிறது நம்மளுடைய சண்டே வந்து அஃபிஷியலாக எல்லாமே ரிலீஸ் ஆன பிறகு வந்து டீட்டெயிலாக உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அஃபிஷியலாக வந்த பிறகு அதை பற்றியே வந்து சில கருத்துக்களை வந்து சொன்னோம்னா இன்னும் தெளிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சும்மா அதுக்கு முன்னாடி வந்து இப்படி பேசிட்டார் அப்படி பேசிட்டார் அப்படிங்கிற விஷயத்தெலாம் பேசாமல் அஃபிஷியலாக வரட்டும், டீட்டெயிலாக பேசலாம். நான் பார்த்துட்டு அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு என் ஃப்ரெண்டு எனக்கு லைவ்ல அனுப்பியிருந்தான். அதில் நிறைய விஷயங்கள் வந்து மனசுக்கு மிக நெருக்கமாக ஒரு புரிதல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள என்ன மாதிரியான புரிதல் இருக்குது, அவர் வந்து எப்படி வந்து தன்னை சக நடிகர்கள் கூட வந்து எப்படி வந்து அதை ரசித்து அவர் வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறதுலாம் வந்து நம்மளால் வந்து உணர முடிஞ்சது. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தலைவர் அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுக்குள்ளேயுமே அவர் வந்து தன்னுடைய அந்த சினிமா அப்படிங்கிற அந்த துறையை எவ்வளோ நேசிக்கிறாரு, அந்த துறைக்காக அவர் வந்து என்ன மாதிரியான ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து வளர்த்துருக்காரு அப்படிங்கிறது எல்லாத்துடைய ஸ்பீச்லையுமே தெரிஞ்சு. நாகார்ஜுனா அவருடைய பேச்சில், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சௌபின் அவருடைய பேச்சு, அவருடைய நடனம், அது கூட ஸ்டேஜில் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. எல்லாத்தையும் லைவில் வந்து பார்த்தாச்சு. பட் ஆனால் அதாவது லைவில் வந்து என் ஃப்ரெண்டு இருந்ததை அவன் அனுப்பியிருக்கான், அதை நான் பார்த்துட்டேன். பட் ஆனால் அஃபிஷியலாக சன் டிவியில் ஹச் ஹெச்டி குவாலிட்டியில் உட்காந்து பார்க்கணுங்கன்னு ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கிறேன். ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுது, ரஜினி அவர்கள் வந்து ஒவ்வொரு மேடைகள்லையுமே தனக்கான மிகப்பெரிய மேடை வரும்போது தன்னுடைய ரசிகர் மட்டுமே இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களை சார்ந்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தன் லைஃப்லேருந்து சில விஷயங்களை எடுத்துக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். நம்ம வந்து கிண்டலும் கேலியும் வந்து ஆன்லைனுக்குள்ளே பண்ணிட்டு இருக்கலாம் ஒரு பக்கத்து இருந்தால் கூட நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனால் அவர் வந்து தன் லைஃப்பில் எந்த இடத்துல இருந்து ஒரு கூலி தொழிலாளியாக இருந்து எப்படி வந்து லைஃப்பில் வந்து கூலி தொழிலாளியாக, அதுக்கப்புறமேட்டு ஒரு கண்டக்டராக மாறி அதுக்கு பிறகு சினிமாவில் வந்து எவ்வளோ தூரம் கஷ்டங்கள் பட்டார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் லோகேஷ் கனகராஜோடைய பேட்டியில் அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுது. அவர் மாதிரி வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பட்டவங்க இல்லவே இல்லை, நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் நம்ம கஷ்டம், நம்ம நம்ம லைஃப்பில் பட்டு தான் கஷ்டம் நினச்சிட்டு இருக்கோம். பட் ஆனால் அவங்க அதை விட மிகப்பெரிய அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க, அதெல்லாம் வெளியே சொல்லிக்காமல் இருந்திருக்காங்க அப்படிங்கிறலாம் வந்து நான் உணரும் போது அவர் வந்து இன்ஸ்ப அவர் நினச்சி வந்து இன்ஸ்பயர் பண்ணாமல் நம்மளால் இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். ஸோ இன்னும் எட்டு நாட்களில் வந்து கூலி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. நிறைய அற்புதமான அப்டேட்ஸு, நிறைய அப்து அற்புதமான விஷயங்கள்லாம் கேள்விப்பட முடிஞ்சுது. யூஎஸ்ஏல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு மில்லியனுக்கு மேலே வந்து கலெக்ஷன் வந்திருக்கு, கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேலே கலெக்ஷன் வந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. உலகம் முழுக்க கபாலி திரைப்படத்துக்கு பிறகு ஜெயிலர் படத்துடைய வெற்றிக்கு பிறகு இன்னும் மிகப்பெரிய, அதாவது அந்த ஜெயிலர் படத்துக்கு கிடைச்ச அந்த வரவேற்பு, கபாலி படத்துக்கு கிடைச்ச வரவேற்பு இருக்குல்ல, அந்த பீக் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா படம் வந்து போயிட்டுருக்குது. கூட வந்து வார் டூ அப்படிங்கிற திரைப்படம் வந்துச்சு. அந்த திரைப்படத்துடைய யூஎஸ் ப்ரீமியர் ஷோ சேல்ஸை விட நம்மளது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அவங்க கொஞ்சம் லேட்டாக ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறலாம் அடுத்த விஷயம். பட் ஆனால் ஒரு இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில இன்னும் எட்டு நாட்கள் இருக்குது. அந்த எட்டு நாட்களுக்குள்ள வார் டூக்கு எவ்வளோ வரும், கூலி திரைப்படத்துக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்க்கும்போது கூலி திரைப்படம் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் டே கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்க்கும்போது கூலி திரைப்படத்துடைய கலெக்ஷன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு வந்து நம்புகிறாங்க, நார்த் இந்தியன் ஆட்கள் உட்பட.
ஸோ ஒவ்வொரு நடிகர்களுமே ஆடியோ லான்ச்சில் பேசின விஷயத்துலேருந்து நான் எடுத்துக்கிட்ட விஷயத்தை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அப்டேட்டு அப்டேட்டையும் சேர்த்து நம்ம நாகார்ஜுன் சார் வந்து பார்த்திங்கன்னா கூலி திரைப்படத்தில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ அவர் சொன்ன சில வார்த்தைகள் வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. ரஜினி சார் வந்து அந்த ஒரு பெரிய ஷூட்டிங் நடந்திருக்கு, பதினஞ்சு நாள் பதினாறு நாள் ஷூட்டிங் நடந்திருக்கு. அதில் வந்து நிறைய கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க எல்லாரும் மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி வரும்போது, பேங்காக்குன்னு நினைக்கிறேன், வேலைக்கு வரும்போது முந்நூற்றம்பது பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கவரில் வந்து அமௌண்ட் போட்டு கொடுத்துருக்காரு. எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு முக்கியம் கிடையாது. முந்நூற்றம்பது பேருக்கு நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து ஒரு பத்தாயிரரூவா கொடுத்துருந்தா கூட அது எவ்வளோ பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சில பேர் வந்து அதில் வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறவங்க ஏன் முந்நூற்றம்பது ரூபா ஒரு முந்நூற்றம்பது பேர் கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் அந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். காசு கொடுக்கறது பெரிய விஷயமே கிடையாது. நம்ம வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்கறது விஷயம் கிடையாது அது. ஆனால் அதை ரெகுலராக பண்ணணுங்கிற எண்ணம் வரணும். அதே மாதிரி அந்த இடத்துல நமக்கு வந்து உதவி செய்ய வேண்டிய அவசியமே இருக்கக்கூடாது, ஆனாலும் நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். அதுதான் வந்து உண்மையான மெயின் செட் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி நாகார்ஜுன் சார் மாதிரியான ஆட்கள் சொல்ல, ரஜினி சாரோட குரு ஒருத்தர் இருக்காரு, அவர் கோபாலி சார்னு நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு வாட்டி சொல்ல, இப்படி நிறைய பேர் சொல்ல சொல்ல தான் நமக்கு பல விஷயங்கள் தெரிய வருதே தவிர இது வந்து எந்த விதத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற நடிகர்கள் மாதிரி விளம்பரத்துக்காக பயன்படுத்தப்பட்டது கிடையாது. அது ரஜினி சார் சொல்லக்கூடாதுன்னு சொன்ன பிறகு வருகின்ற வார்த்தைகள் தான் இதெல்லாம். ஸோ நிறைய உதவிகள் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவர் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. தன்னுடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்தவங்களுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் மேலே வந்து யார் எந்த மார்க் எண்பத்தஞ்சு பர்சன்ட் மேலே மார்க் எடுத்திருக்காங்கன்னா அவங்க என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி உதவித்தொகை வந்து ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன் மூலமாக கடந்த ரெண்டு வருஷங்கள் மூணு வருஷங்களாக இன்னும் ரெகுலராக பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ ரெகுலராக ஃபவுண்டேஷன் மூலமாக பண்ணிட்டு இருக்காரு. இதுவும் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு புரிஞ்சுட்டாங்க அப்படின்னு தெரியல. எண்பத்தஞ்சு பர்சன்ட் மேலே மார்க் வாங்கின எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காரு. ஆமாம், மன்றத்தை சார்ந்த எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்காங்க. ப்ராப்பராக டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண எல்லாத்துக்குமே நடந்துகிட்டு இருக்குது. இது எல்லாமே நடக்குது. ரஜினிகாந்த் அவர்களுடைய உதவி வந்து கடவுளுக்கு தெரியும், ரஜினி சாருக்கு தெரியும். ரொம்ப அவர் ரொம்ப தீவிரமாக பார்த்துட்டு இருக்க ரசிகர்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆண்டவன் பார்த்துட்டு இருக்கான், ஆண்டவன் எல்லாத்தையும் கவனிக்கிறதுனால தான் ரஜினி சாருக்கு எத்தனை தான் விமர்சனங்கள் வைத்தாலும் இந்த வளர்ச்சியும் இந்த பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சாருக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு நான் முழுமையாக நான் நம்புகிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்க்குற விஷயங்கள் என்னென்னா, எந்திரன் படம் வந்து கொடுத்த அந்த ரெஸ்பான்ஸ், அதே மாதிரி அந்த ஆயிரம் கோடி ரூபா டார்கெட்டை வந்து மிகப்பெரிய ஒரு ரீச்சு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல கலாநிதி மாறன் சார் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கார் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஓவர்சீஸில் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே பயங்கரமாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய அளவுக்கு வந்து கலெக்ஷன் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி யூகேலையும் பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ். எல்லா இடங்கள்லையுமே திரையிடப்படுகின்ற எல்லா இடங்கள்லையுமே எந்த அளவு ஸ்க்ரீன் அதிகப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அதிகப்படுத்திருக்காங்க. அந்த அளவு ரெஸ்பான்ஸ் அதிகமாகிட்டு இருக்குது. டிக்கெட்டுகள் வந்து விற்கிறதும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருவாகிட்டு இருந்திருக்கு. ரஜினி சாரோட பேச்சு வந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி வந்து சன் டிவியில் வந்த பிறகு இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீச் இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்தே கிடையாது. இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிற எல்லாருமே அவங்கவுங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ரொம்ப அற்புதமான விஷயங்களை வந்து அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நான் உணர முடிகிறது. அதில் என்ன நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா டைம் ட்ராவல் படமா இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்டசி படமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே என்ன எனக்கு என்ன தோணுன விஷயம்னா, நம்மளுடைய சார்லி சாரும் நடிச்சிருக்காப்புல, அதே மாதிரி மாநகரம் படத்தில் வந்து அந்த ஹீரோ ஒருத்தர் இருக்கார்ல அவர் நடிச்சிருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்சியூ கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மாநகரம் படத்தை சார்ந்தவங்க வந்து அந்த கதையை தான் வந்து முத முதல்ல வந்து எல்சியூ மாதிரி ஒரு கதையாக பண்ணணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டவர் தான் லோகேஷ் கனகராஜ். இப்போ இவர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் மாநகரம் வச்சு தான். ஏன்னா மாநகரத்துக்குள்ளே நிறைய கேரக்டர்ஸ் இருப்பாங்க. அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் ஒன்று திர ஒன்று திரட்டுற மாதிரியான கதையை தான் முதல்ல பண்ணியிருந்தார். அந்த லைன் எடுத்து தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் சார்லி அவர்களுடைய கேரக்டர் வருது அப்படின்னு நான் நம்புகிறேன். சில பேர் என்ன சொல்கிறாங்க, தளபதி படத்தில் வந்து சார்லி அவர்கள் வந்து ரஜினி சாருக்கு ஃப்ரெண்டாக இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் வருது. ஸோ அதனால் அவர் வந்து அந்த கேரக்டர் நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த டிஏஜிங் லுக் ஒன்று வந்திருக்கலாம். அந்த லுக் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து கண்டக்டராக இருக்க மாதிரி லுக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உபேந்திரா அவர்கள் வந்து கூலியாக வேலை செய்கிறாரு இல்லை டிரைவராக வேலை செய்கிறாரா அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் கலந்து தான் அந்த படத்தில் வந்து வரப்போகுது. தலைவர் அவர்கள் ரொம்ப வருஷமாக ஆசைப்பட்டிருக்காரு. நம்மளுடைய பாஷா படத்துக்கு பிறகு அவர் கண்டக்டர் ட்ரெஸ் போட்டு பல படங்கள் நடிக்கலை. ஸோ அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆசை, அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம நடித்த அந்த கண்டக்டர் ட்ரெஸ்ஸில் நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தது. அந்த அந்த ஆசை வந்து இந்த படம் மூலமாக நிவர்த்தி ஆச்சுன்னா அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது, ஒரு ரசிகனாக எதுவுமே கிடையாது அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் இந்த எட்டு நாட்கள் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறேன் இந்த எக்ஸ்பெக்டேஷனை மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்வத்தோடு காத்துட்ருக்கிறேன். நடுவில் சில நாட்கள் வீடியோ போட முடியாத சூழ்நிலை வந்தது. அதுக்கான காரணம் என்னென்னா கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு நிறைய இருந்ததுனால சில விஷயங்கள் பண்ண முடியாமல் போச்சு. ஸோ எல்லாத்தையும் கலந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் தனித்தனி வீடியோவாக போடணும். ஸோ கூலி படத்துடைய கலெக்ஷன் ரிப்போர்ட்டுன்னு வருது இல்லைங்க, பதினாலாம் தேதியிலேருந்து கலெக்ஷன் ரிப்போர்ட்டு அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் எந்த அளவுக்கு கலெக்ட் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணி எடுத்து கொண்டு வந்து கொடுக்க முடியுமோ, ஜென்யூனாக கொடுக்க முடியுமோ, அதை எல்லா விஷயங்களையுமே கண்டிப்பாக முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முதல் நாள்லேருந்து கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு முழுமையாக நம்ம வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்குது. அதனால தான் இந்த டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறது. ஸோ அதே மாதிரி பிஎம்எஸ் இருக்கிற டிக்கெட் புக்கிங்கில் இருக்குல்ல, அது என்னென்ன டிக்கெட் புக் ஆகுது, அதோடைய ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாத்தையுமே லிஸ்ட் பண்ணி வச்சுருக்குது. ஸோ படத்துடைய இதுக்கப்புறமேட்டு ரெகுலராக வந்து டெய்லி ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும். கலெக்ஷன் ரிப்போர்ட் சம்மந்தப்பட்டது எவ்வளோ டீட்டெயிலிங் வருதோ அது எல்லா டீட்டெயிலிங்குமே வந்து நம்மளுடைய சேனலில் வரும். கண்டிப்பாக எல்லாருமே தொடர்ந்து இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். தலைவருடைய ஐம்பதாவது வருஷத்தை வந்து அவர் க ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கடக்கிறாரு. ஸோ அந்த ஐம்பது வருஷத்துக்காக நமக்காக என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற துறையில் எந்த அளவுக்கு நம்மளை வந்து சந்தோஷப்படுத்தினாரோ அவர் வந்து இன்னும் பல படங்கள் மூலமாக சந்தோஷப்படுத்தணும். அவருடைய அந்த லெகசி அப்படிங்கிறது வந்து பல அடுத்த ஜென்ரேஷனுக்கு மிகப்பெரிய பாடமாகவும் பலருக்கு பெரிய உத்வேகமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓரளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாநகரத்துடைய அந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே தான் இந்த படத்துடைய கதை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை தவிர்த்து அதை தவிர்த்து இது வேறு மாதிரி ஆங்கிளில் கொண்டு போனால் ஒரு ஃபேண்டசி மூவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். டைம் ட்ராவல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி, பட் ஆனால் ஃபேண்டசியாக இருக்கிறது வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா அடுத்த படம் வந்து நம்மளுடைய அமீர் கான் கூட பண்ண போகிற படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேண்டசி மூவி தான் பண்ணுறாரு, ஃபேண்டசி சூப்பர் ஹீரோ படம் தான் பண்ணுறாப்புல. ஸோ அதோடைய இந்த படத்துலேருந்து அதுக்காக ஒரு நூல் பிடிச்சி கொண்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போமே. உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.